Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போறது எழுத்தாளர் ரதி அவர்களின் ருத்ரனின் உயிர் ரோஜா. கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம். ருத்ரனின் உயிர் ரோஜா அத்தியாயம் ஐந்து. பஸ் விட்டு மாணவர்கள் இறங்கி காலேஜ் நோக்கி சென்று கொண்டு இருந்தனர். தேவும் பஸ்ஸை விட்டு இறங்கி மாணவர்கள் போகும் திசையை நோக்கி பார்த்து கொண்டு இருந்தான். அப்பொழுது சில மாணவர்கள் அங்கே தவறாக மாணவ மாணவிகளிடம் வம்பிழுப்பதை பார்த்து கோபம் கொண்டு அவர் அருகில் சென்றான் தேவ். அந்நேரம் கீர்த்தியும் ரோஜாவையும் பார்த்த சீனியர் மாணவர்கள் குறிப்பாக ரோஜாவை மட்டும் நெருங்கி வந்து அவளை தொடப்போகும் நேரத்தில் தேவின் கை அந்த தொட பார்த்தவனின் கையை அழுத்தமாக பிடித்து முறுக்க வலி தாங்க முடியாமல் ஆவென கத்திக்கொண்டே யார் என நிமிர்ந்து பார்த்த மாணவர்கள் தேவின் செந்தனலாய் மாறியிருந்த அவன் முகத்தை பார்த்து ஒரு நிமிடம் பதறி பதறித்தான் போனார்கள். தெரியாமல் செய்துவிட்டோம், எங்களை மன்னித்து விட்டு விடுங்கள் என மாணவர்கள் கதற அப்பொழுதுதான் அவர்களின் மீது கையை எடுத்தான் தேவ். அங்கே எதுவும் நடக்காதது போல் அந்த ராகிங் செய்த மாணவர்கள் அடித்து பிடித்து ஓடி சென்றனர். இப்பொழுதுதான் ரோஜாவிற்கும் கீர்த்திக்கும் நிம்மதியாய் போனது. கீர்த்தி தேவை பார்த்து நன்றி அண்ணா என சொல்ல அவன் லேசாக தலையை மட்டும் அசைத்தான். அதற்கு பதில் கூட கூறவில்லை. தன் வேலையை கவனிப்பதற்காக தேவ் செல்லும் அவனை நீண்ட நேரம் கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தாள் ரோஜா. ரோஜாவிற்கு தேவ் தன்னை காப்பாற்றியது தன் மனதில் அவனின் செயல் ஆழமாக பதிந்து போனது. பிறகு அவர்கள் அவர்களின் தேவையை பார்க்க சென்றனர். தேவிற்கு காலையிலிருந்து மாலை வரை அதே காலேஜில் தான் இருக்க வேண்டும். அவனுக்கு மட்டுமல்ல, அங்கு பணிபுரியும் எல்லா பஸ்ஸின் டிரைவர்களும் அந்தந்த பஸ்ஸில் தான் இருக்க வேண்டும் என மேனேஜ்மெண்ட் உத்தரவு. ஈவினிங் மாணவ மாணவிகளை எங்கே ஏற்றி சென்றார்களோ அங்கே இறக்கி விடும் வரை அவர்களுக்கு காலேஜில் இருக்கும்படிதான் உத்தரவு. புதியதாக வகுப்புக்கு சென்ற கீர்த்தியும் ரோஜாவும் மற்ற மாணவர்களுடன் அறிமுகம் செய்து கொண்டனர். சிறிது நேரத்திலேயே ஆசிரியர் வர அவரும் எல்லா மாணவரிடமும் தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டு எல்லா மாணவ மாணவி பெயர்களையும் கேட்டு வைத்துக் கொண்டார். பிறகு ஒவ்வொரு ஆசிரியராக வந்து அவர் கூறிய பாடத்தை வகுப்பில் எடுத்து சென்றார். மற்ற மாணவர்களை விட கீர்த்தி ரோஜாவிடம் நன்றாகவே ஒட்டி கொண்டாள். தன்னை ஒரு நாளிலேயே இவள் மிகவும் தனக்கு நெருக்கமாகி விட்டாள் என ரோஜா கீர்த்தியை பார்த்து ஆச்சரியப்பட்டாள். கீர்த்திக்கும் இதே நிலைதான். தனக்கு ஒரு நல்ல தோழி கிடைத்து விட்டது என எண்ணி மகிழ்ச்சி கொண்டாள். முதல் நாள் ரோஜாவிற்கு இனிதாகவே முடிந்தது. கடைசி வகுப்பும் முடிந்திருக்க ரோஜா பஸ்ஸை நோக்கி சென்றாள். பஸ்ஸில் ஏறியவுடன் தான் தெரிந்தது நாம் தான் முதலில் வந்து ஏறி இருக்கிறோம் என்று. அப்பொழுதுதான் அவளுக்கு ஞாபகம் வந்தது, காலையில் மாணவர்களிடம் தன்னை காப்பாற்றியதற்கு அவனுக்கு ஒரு நன்றி கூறக்கூடவில்லையே.
தேவை பார்த்ததும் அவள் மனதிற்குள் தோன்றியது. ஆனால் எப்படி ஆரம்பிப்பது, எப்படி பேசுவது என்று அவளுக்கு தெரியவில்லை. எப்படியாவது அவருக்கு நன்றி மட்டும் கூறிவிட வேண்டும் என உறுதி கொண்டாள். மற்ற மாணவர்கள் வருவதற்குள்ளும் தேவிடம் பேசிவிட வேண்டும் என எண்ணி அங்கு கண்களை மூடி அவன் சீட்டில் சாய்ந்தபடி அமர்ந்திருந்த தேவிடம் தன் இனிமையான குரலில் அவள் அனுமதியின்றி பேச ஆரம்பித்தாள். காலையில் நீங்கள் என்னை காப்பாத்தியதற்கு மிகவும் நன்றி. நீங்க மட்டும் வந்து அந்த மாணவர்களை கேட்காம இருந்திருந்தா என்ன ஆகியிருக்கும் என நினைத்து கூட பார்க்க முடியவில்லை என அவனிடம் தன் நன்றியை கூறிவிட்டு அவனை பார்க்க அவனிடம் எந்த அசைவும் இல்லை. மனதில் நினைத்து பேசுகிறோம் என நினைத்தவள், அச்சோ தூங்குகிறார் போல, நாம தான் சும்மா தான் கண்களை மூடிட்டு இருக்காருன்னு நினைச்சிட்டோம், அவர்கிட்ட பேசிட்டு இருந்தோம் என தலையை தன்னைத்தானே சிறு கொட்டு வைத்துக் கொண்டாள். ரோஜா அவளிடத்தில் போய் அமர அவன் அப்பொழுதும் அதே நிலையில்தான் கண்களை மூடி சாய்ந்து கொண்டிருந்தான். தன்னையும் மீறி ரோஜாவால் அவனை பார்க்காமல் இருக்க முடியவில்லை. அப்பொழுது கீர்த்தியும் வந்துவிட ரோஜா தலையை தாழ்த்தி கொண்டாள். அனைத்து மாணவர்களும் வந்துவிட கீர்த்தி தேவை பார்த்து எல்லாரும் வந்துட்டாங்க அண்ணா என கூற அவன் கண்கள் மூடியபடியே தலையை ஆட்டிவிட்டு கண்களை திறந்து பஸ்ஸை ஓட்டிச் செல்ல தயாராகினான். இதை பார்த்து கொண்டிருந்த ரோஜாவிற்கு என்னவோ போலானது. அப்பொழுது நான் பேசும்போது அவர் கேட்டுக்கொண்டுதான் இருந்திருக்கிறாரு, ஆனா என்கிட்ட மட்டும் சிறு தலையசைப்பு கூட செய்யறதுக்கு மனமில்லை என எண்ணி வருத்தப்பட்டு கொண்டாள். பிறகு யார் என தெரியாத ஒரு மனிதனுக்காக நான் ஏன் வருத்தப்பட வேண்டும்? மேரி அம்மா எதற்காகவும் யாருக்காகவும் என்ன வருத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு என தன்னைத்தானே சமாதானப்படுத்தி கொண்டாள். இனிமேல் எதற்காகவும் அவரை பார்க்கவோ பேசவோ கூடாது என முடிவெடுத்தாள். ஆனால் அவள் முடிவு ஒரு சில மணி நேரங்களிலேயே தவிடுபொடி ஆகுவதை அந்த பேதை அறியவில்லை. பஸ்ஸிலிருந்து ஒவ்வொருவராக இறங்கிக் கொண்டிருக்க கீர்த்தியும் ரோஜாவிடம் சொல்லிவிட்டு அவள் ஸ்டாப்பில் இறங்கிக் கொண்டாள். இறுதியாக ரோஜாவும் தேவும் மட்டுமே பஸ்ஸில் இருந்தனர். ரோஜாவின் ஸ்டாப் வர இன்னும் பதினைந்து நிமிடங்கள் இருக்க ரோஜா அமைதியாக வேடிக்கை பார்த்து கொண்டே வந்தாள். ரோஜா இறங்கும் இடமும் வர இறங்க போகும் சமயம் அவளின் பாவாடை காலை லேசாக தடுக்கிவிட அந்த நேரத்தில் விழாமல் இருக்க எதையாவது பிடிக்க வேண்டுமே என எண்ணி தேவின் தோளை இறுக்கமாக பிடித்து தன்னை நிலைநிறுத்தி கொண்டாள். எந்த பெண்ணின் ஸ்பரிசமும் உணராதவன் அவளின் முதல் தொடுதலே அவனுக்குள் ஏனோ ஒரு வித்தியாசத்தை அளித்தது. ஒரு நிமிடத்திற்கு குறைவாக முதல் முறையாக அவளை அவன் ஏறிட்டு பார்க்க ரோஜாவும் தேவின் கண்களை பார்க்க ஏதோ சொல்ல முடியாத மாற்றம் இருவருக்குள்ளுமே உண்டானது. பக்கத்தில் போகும் வாகனங்கள் ஹாரன் சத்தத்தில் இருவரும் மீள ரோஜா தேவின் தோள்களை அழுந்தி பற்றி பற்றிருந்த கையை எடுத்துவிட்டு ஒரு நிமிடம் கூட தாமதிக்காமல் அங்கிருந்து ஓடி ஆசிரமத்தில் போய்தான் மூச்சை விட்டாள். தேவிற்கோ ஏன் என்றே தெரியாமல் கோபம் தலை தூக்க தலையை அழுந்த கோதி தன்னை சமன் செய்து கொண்டு இருந்தான். பிறகு என்ன நினைத்தானோ பஸ்ஸின் வேகத்தை வழக்கத்தை விட கூட்டி வேகமாக ஓட்டிச் சென்றான். அரண்மனை போல் இருந்த வீட்டை விட்டு ஒரு சாதாரண மனிதன் தங்கும் வீட்டை தேர்வு செய்து இருந்தான். அந்த வீட்டை நோக்கித்தான் சென்று கொண்டே இருந்தான். அவன் வாழ்க்கையும் எல்லா மனிதர்களைப் போலும் சாதாரணமாக மாறுமா என அடுத்த யூடியில் பார்க்கலாம். அத்தியாயம் ஆறு. மேரி அம்மாவிடம் தன் முதல் நாள் அனுபவங்களை கூறிக்கொண்டிருந்தாள் ரோஜா. அவள் சந்தித்த அனைத்து மனிதர்களை பற்றியும் கூறிக்கொண்டிருந்தாள். கீர்த்தியை பற்றி மிகவும் நல்ல முறையில் சொல்லிக் கொண்டே இருந்தாள். இதை கேட்ட மேரிக்கு ரோஜாவின் ஆனந்தமான முகத்தை பார்த்து மகிழ்ச்சி கொண்டார். எல்லோரை பற்றியும் கூறிய ரோஜா ஏனோ தேவை பற்றி மட்டும் கூற மனம் வரவில்லை. மேரியிடம் விடை பெற்று தூங்க போவதாக கூறி அவள் அறைக்கு உறங்கச் சென்றாள். உறக்கம் மட்டும் வர மறுத்தது. அவள் நினைவெல்லாம் தேவை பற்றியே இருந்தது. ரோஜா எங்கு சென்றாலும் அவள் பார்க்கும் ஆண்கள் எல்லாம் அவளை ஒன்று இரண்டு நிமிடங்களாவது பார்த்துவிட்டு தான் செல்வார்கள். அப்படி இருக்க முதல் முறையாக ஒரு ஆண் தன்னை தவறாக பார்க்கவில்லை என்ற எண்ணமே தேவை மீண்டும் மீண்டும் அவள் மனதில் ஆழமாக பதிய வைத்தது. தேவை நினைத்து கொண்டே தூங்கவும் ஆரம்பித்தாள். தன் வீட்டிற்கு வந்தடைந்தான் தேவ். தான் ஒரு பணக்காரன் என்ற எண்ணமே தனக்கு வரக்கூடாது, பணத்தின் சாயலே தன் அருகில் இருக்கக்கூடாது என எண்ணி சிறிய காலமாவது நிம்மதியாக வாழ்க்கையை வாழ வேண்டும் என ஒரு சிறிய வீட்டை தேர்வு செய்தான். அந்த வீடு அவன் வீட்டில் நூற்றில் ஒரு பங்கு கூட இருக்காத அளவிற்கு இருந்தது. ஒரு ஹால், ஒரு சிறிய சமையலறை என மிகவும் சாதாரண வீட்டைத்தான் தேர்வு செய்திருந்தான். ஆனால் இந்த வீட்டில்தான் அவனுக்கு எல்லாம் கிடைக்கப் போவதை அவன் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. அவன் சொன்ன வேலையை செய்ய ஆயிரம் பேர் இதுவரை இருந்திருந்தாலும் முதன் முறையாக இன்று காலையிலிருந்து செயல்பட்டதன் வினையாக சிறிது சோர்வை உணர்ந்தான். வாங்கி வந்த உணர்வை சாப்பிட்டு விட்டு படுக்க தயாரானான். எத்தனையோ நாள் தூக்கத்திற்காக போராடியவன் இன்று படுத்ததும் உறங்கிவிட்டான். ஆனால் அவன் தூக்கம் சிறிது நேரம் கூட நீடிக்கவில்லை. தூங்கிய ஒரு மணி நேரத்திற்குள்ளேயே அம்மா என அலறிக்கொண்டே வழக்கம் போல எழுந்து அமர்ந்தான். வழக்கமாக நடக்கும் நிகழ்வுதான் என்றாலும் ஒவ்வொரு முறையும் இந்த கனவு அவன் மனதை கல்லாய் இருக வைத்தது. அந்த இரவும் அவனுக்கு தூங்காத இரவாக அமைந்தது. இப்படியே ஆறு மாதம் அழகாக கடந்தது. பகலில் மாணவர்களை ஏற்றுவதும் இரவில் அவர்கள் அவர்களிடத்தில் இறக்கி விடுவதுமாக அவன் வேலையை சரியாக செய்து கொண்டிருந்தான் தேவ்.
இதற்கிடையே ரோஜா தான் அவனை தினம் தினம் பார்க்க கூடாது என்று சொல்லி சொல்லியே தன்னை மீறி அவனை கொஞ்சம் கொஞ்சமாக நேசிக்க ஆரம்பித்திருந்தாள். ஆனால் தேவ் மட்டும் அவள் புறம் திரும்பி கூட பார்க்கவில்லை. சூரிய கதிர்கள் பூமியில் படர அழகாக விடிந்தது. தேவ் காலையில் செய்யும் வழக்கமான வேலைகளை ஒவ்வொன்றாக செய்து கொண்டே இருந்தான். இறுதியாக உடற்பயிற்சி முடித்துவிட்டு தன் வேலைக்கு செல்ல தயாரானான். ரோஜா காலேஜ் செல்ல தயாராகி வந்தாள். மேரி அம்மாவிடம் தான் சென்று வருவதாக கூறிவிட்டு பஸ்ஸுக்காக காத்து கொண்டு இருந்தாள். அந்நேரம் பார்த்து டேவிட் ரோஜாவை நோக்கி வந்து கொண்டு இருந்தான். டேவிட் பல சமயங்களில் நல்லவனாக தன்னை காட்டிக் கொண்டாலும் ரோஜாவிற்கு ஏதோ அவன் மேல் சிறு நெருடல் இருந்து கொண்டேதான் இருந்தது. அதனால் எப்பொழுதும் அவனுடன் பேசும்போது வார்த்தைகளை பார்த்துதான் பேசுவாள். டேவிட் ரோஜா அருகில் வந்து, காலேஜ் எப்படி இருக்கிறது ரோஜா, உனக்கு பிடித்திருக்கா என்று கேட்க மிகவும் பிடித்திருப்பதாக அவன் கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் கூறினாள். நீ இந்த உடையில் மிகவும் அழகாக இருக்கிற ரோஜா என்று கூற ரோஜா அவனை நிமிர்ந்து பார்த்து நன்றி அண்ணா என்று கூறினாள். ஆனால் அதற்கு டேவிட்டோ, ரோஜா உன்னை எத்தனை முறை கூறியிருக்கிறேன் உன்கிட்ட என்ன அண்ணான்னு மட்டும் சொல்லாதன்னு என்று அவன் கூற ரோஜாவிற்கு அவன் மீது சிறு சந்தேகம் உண்டானது. டேவிட் சார், அண்ணா என்பது மிகவும் மரியாதைக்குரிய வார்த்தை தானே, ஏன் அதை கூற வேண்டாம் சொல்றீங்க என ரோஜா அவன் கேட்ட கேள்விக்கு பதில் கூறாமல் தலையை குனிந்து கொண்டான். ஓகே டேவிட் சார், எனக்கு பஸ் வந்துருச்சு, நான் போறேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து நிற்காமல் பஸ்ஸை நோக்கி சென்றாள். எத்தனை நாள் தான் என்கிட்ட இருந்து தப்பிக்கிறேன்னு நானும் பாக்கிறேன் என்று தனக்குள்ளே கருவி கொண்டான் டேவிட். பஸ்ஸை பார்த்ததும் ரோஜாவின் முகம் ரோஜா மலரை போல மலர்ந்தது. அந்த உணர்வுக்கு பெயர் அவளுக்கு தெரியவில்லை. பஸ்ஸில் ஏறியவுடன் குட் மார்னிங் என்று தேவை பார்த்து கூற அவன் வழக்கம் போல் பதில் கூறாமல் தன் கடமையே கண்ணென்று பஸ்ஸை ஓட்டி கொண்டு இருந்தான். அவள் தான் அடிக்கடி அவனுக்கு தெரியாமல் பார்ப்பதும் பிறகு தலையை குனிந்து கொள்வதுமாக செய்து கொண்டிருந்தாள். சிறிது நேரத்திலேயே கீர்த்தியும் ஏறிவிட ரோஜாவிற்கும் தேவிற்கும் சேர்த்து குட் மார்னிங் சொன்னாள் கீர்த்தி. ரோஜா அவளுக்கு பதில் சொல்லும் முன்னமே குட் மார்னிங் கீர்த்தி என தேவ் சிறு புன்னகையுடன் அவளுக்கு பதில் கூற இதை பார்த்து கொண்டிருந்த ரோஜாவிற்கு இதயத்தில் சிறு வலி உண்டானது. இது எதையும் அறியாத கீர்த்தி ரோஜாவிடம் வள வளவென்று பேசிக்கொண்டே வந்தாள். அடுத்தடுத்த மாணவர்களும் ஏற சில மாணவிகள் தேவ் அருகில் வந்து குட் மார்னிங் என சொல்ல சொல்லி அனைவருக்கும் புன்னகை கலந்த காலை வணக்கத்தை கூறினான். ரோஜாவிற்குத்தான் ஏதோ பற்றி கொண்டு வருவதைப் போல தோன்றியது. அவள் எண்ணத்தை கலைக்கும் விதமாக கீர்த்தி ரோஜாவை அழைத்து தன் வகுப்பில் நடந்த பாடத்தை பற்றி சந்தேகங்கள் கேட்டு சந்தேகங்கள் கேட்டுக்கொண்டிருந்தாள். ரோஜாவும் கீர்த்திக்கு அவள் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் அளித்துக் கொண்டு இருந்தாள். அந்நேரம் பஸ்ஸை நான்கு பேர் வழிமறித்து நின்றனர். சில நபர்களும் அந்த ஏரியாவில் உள்ள கடைகளை மூடுவதும் ஆட்களை அடிப்பதுமாக அட்டகாசம் செய்வதை அப்போதுதான் எல்லா மாணவர்களும் பார்த்து பயம் கொண்டனர். தேவ் மாணவர்களை பார்த்து யாரும் பஸ்ஸிலிருந்து இறங்க வேண்டாம் என்றும் என்னவென்று பார்த்துவிட்டு வருகிறேன் என்றும் கூறி பஸ்ஸிலிருந்து இறங்கி சென்றான். இறங்கி வந்து என்னவென்று அந்த நால்வரிடம் விசாரிக்க, இந்த பக்கம் இன்று பஸ் கார் எதுவும் செல்லக்கூடாது, இந்த ஏரியாவின் கவுன்சிலர் எங்க தலைவர் இறந்து விட்டார், அதனால உடனே பஸ் திருப்பி விடு என மிரட்ட, பொறுமை என்றால் என்னவென்றே தெரியாதவன் முதல் முறையாக அவர்களிடம் சிறிது பொறுமையாக பேசினான். காலேஜ் செல்ல அந்த ஒரு வழிதான் இருக்கிறது, இதைத்தான் அவர்களிடம் கூறிக்கொண்டிருந்தான் தேவ். இதை கேட்க மறுத்தனர் அந்த ரவுடிகள். அந்த ரவுடிகளில் ஒருவன், ஓ வழி கிடையாதா, அப்போ இன்னைக்கு காலேஜில் லீவ் விட்டுடுங்க என திமிராக பேசினான். தேவின் பொறுமை எப்போதோ காற்றில் பறந்து விட்டது. கண்களில் ரவித்திரம் பொங்க இதை கண்டுவிட்ட ஒருவன், என்னடா எங்களையே முறைக்கிறியா என கூறிக்கொண்டே கைகளில் வைத்திருந்த கட்டையினால் தேவை அடிக்க வர அதை லாவகமாக தேவ் தடுத்து அவர்களை அடித்து நொறுக்கி கொண்டிருந்தான். பேசிவிட்டு வந்து விடுவார் என நினைத்த ரோஜாவிற்கு அவன் திடீரென சண்டை போடவும் அவனுக்கு ஏதும் ஆகிவிடுமோ என பயம் கொண்டு அவனுக்காக முதல் முறையாக கண்ணீர் சிந்திக் கொண்டிருந்தாள். பாவம், அவளுக்கு தெரியவில்லை அவனுக்கு இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை என்று. அவர்களை அடித்து துவைத்து எடுத்தவன் அவர்களை துரத்தி கொண்டே சிறிது தூரம் தள்ளி போக ரோஜாவிற்கு பதட்டம் இன்னும் கூடி போனது. அவனுக்கு எதுவும் ஆகியிருக்குமோ என பயம் கொண்டாள். கேத்தி சொல்லையும் மீறி அவள் மட்டும் பஸ்ஸிலிருந்து இறங்கி அவனை தேடிச் சென்றாள். அங்கே தேவ் பெரிய கல் ஒன்றை எடுத்து ஒருவன் தலையில் ஆக்ரோஷமாக கத்திக்கொண்டே கல்லை போடும் சமயம் ருத்ரா என ரோஜா கத்த அவன் கைகள் அந்தரத்தில் அப்படியே நின்றது. இதுதான் சமயம் என கீழே கிடந்தவனும் அவன் ஆட்களும் தப்பித்தோம் பிழைத்தோம் என ஓடிக்கொண்டிருந்தனர். தேவ் அசையாமல் அப்படியே நிற்க ரோஜா அவனின் பின்னால் போய் அவன் தோளில் கை வைக்க சுயநினைவு பெற்றவன் கையில் இருந்த கல்லை கீழே போட்டுவிட்டு ரோஜாவின் புறம் திரும்பிய அடுத்த நொடி ரோஜாவின் கன்னத்தில் பலார் என அறைந்திருந்தான் ரோஜாவின் ருத்ரன். தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.